Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய driving licence RC book தொலைந்து போயிருந்தால் காவல்துறை வெப்சைட்டில் ஆன்லைனில் எப்படி complaint பண்ணுறது, தொலைந்ததற்கான சான்றிதழ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். கூகுளில் டிஎன் போலீஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தமிழ்நாடு காவல்துறையுடைய அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆனதும் மேலே மெனு பார் இருக்கும். அந்த மெனு பாரில் சிட்டிசன் சர்வீஸ் பெய்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனில் ரெண்டாவதாக உள்ள lost டாக்குமெண்ட் ரிப்போர்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் lost டாக்குமெண்ட் ரிப்போர்ட்டுன்றதுக்கு கீழே ரிப்போர்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. complaint ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறவருடைய பெயர், தந்தை பெயர், முகவரி, ரெட் கலர் ஸ்டார் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். அடுத்தது கைபேசி எண்ணை டைப் பண்ணிவிட்டு கடைசியாக கேப்சாவை அப்படியே பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. சென்டு ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். அந்த நம்பரை இந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. கோடுன்ற பாக்ஸில் கேப்சாவை பார்த்து டைப் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் உங்களுடைய RC book driving licence தொலைந்ததற்கான இடம், நேரம், எந்த இடத்துல தொலைந்தது, எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டிருப்பாங்க. அதையெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட் டைப்பில் சூஸ் ஒன்றுன்னு கொடுத்துருப்பாங்க. RC book தொலைஞ்சிச்சுன்னா RC புக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. driving licence தொலைஞ்சிச்சுன்னா driving லைசன்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் RC புக்கோடைய vehicle number, RTO name, descriptions கொடுத்துருப்பாங்க. வெஹிக்கிள் நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஆர்டிஓன்றதில் ஆர்டிஓ ஆஃபீஸோடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய RC book எப்படி தொலைந்ததோ அதற்கான டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இங்கிலீஷில் டைப் பண்ண வரலைன்னா கூகுள் டிரான்ஸ்லேட் மூலயமாக தமிழில் டைப் பண்ணிங்கன்னா அது இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கும். அப்படியே அதை காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை driving licence தொலைஞ்சிச்சுன்னா driving லைசன்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு licence number, issuing office, அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் எப்படி தொலைஞ்சதுன்றத டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் லாஸில் எந்த தேதியில் உங்களுடைய RC book அல்லது driving licence தொலைஞ்சிருக்கும் அந்த தேதியை செலக்ட் பண்ணிவிட்டு டைம் ஆஃப் லாஸில் எந்த டைமில் தொலைஞ்சிருக்குதுன்றதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ், சம்பவம் நடந்த இடத்தை கேட்டிருக்காங்க, அந்த இடத்த ஃபில் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்டை ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த மாவட்டத்தில் உங்களுடைய RC book driving licence தொலைஞ்சதோ அந்த மாவட்டத்தை தேர்வு பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் பேஜில் GPay, PhonePe, Google Pay, debit card இதன் மூலியமாக பண பரிவர்த்தனை செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கிரெடிட் கார்டு அல்லது ஆன்லைன் பண பரிவர்த்தனை மூலயமா தான் இந்த ஃபீஸ் பேமெண்ட்டை நீங்கள் பண்ண முடியும். உங்களுடைய வங்கியை தேர்வு பண்ணிக்கோங்க.
Online பண பரிவர்த்தனை மூலயமா ஆன்லைன்லேயே பே பண்ணிடுங்க. நீங்கள் பணம் கட்டியதுக்கான ரெசிப்ட் டவுன்லோட் ஆகும். அதன் கீழே அப்லோட் டாக்குமெண்ட் இருக்கும். அப்ளை பண்ணுறவருடைய கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஏதாவது அப்லோட் பண்ணணும். ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு அல்லது வாக்காளர் அடையாள அட்டை, ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு ப்ரூஃபை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐடி ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் இமேஜ் அப்லோட் பண்ணிக்கலாம். கடைசியாக ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய lost document report, driving licence அல்லது RC book தொலைந்ததற்கான சான்றிதழ் டவுன்லோட் ஆகிடும். இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க அல்லது பிடிஎஃப்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு எல்டிஆர் நம்பரையும் சென்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை மறுபடியும் டவுன்லோட் பண்ணுறதுக்கு மெனு பாரில் சிட்டிசன் சர்வீஸ் பெய்டுன்ற ஆப்ஷனில் எல்டிஆர் லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் எல்டிஆர்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதன் மூலயமா கூட நீங்கள் மீண்டும் டவுன்லோட் பண்ணி இந்த சர்டிஃபிகேட்டை பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். RC book, driving licence எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.